Hi friends, SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சூப்பர் நேப்பியர் வந்து நம்ம ஃபுல்லாக அறுவடை பண்ணி முடித்தாச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அறுபது சென்ட் இடம் இது. ஒரு இருபது இருபது சென்டாக ஒரு மூணு பிரிவாக இருக்குது. இந்த அறுபது சென்ட் இடத்துல நமக்கு ஒரு அறுபது கட்டு தீவனம் நமக்கு கிடச்சி. சூப்பர் நேப்பியரில் முதல் அறுவடையிலே ஒரு அறுபது கட்டு. நம்ம பார் போட்டு நடவு பண்ணதுனால நமக்கு ஒரு அறுபது கட்டு கிடச்சிருக்கு. இதே இது நம்ம அடர் நடவு பண்ணியிருந்தோம்னா இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்குமானா கண்டிப்பாக கிடச்சிருக்காது. ஒரு முப்பது கட்டு வயலுக்கு பத்து கட்டு அந்தளவு தான் விழுந்திருக்கும். ஆனால் நம்ம பார் போட்டு நடவு பண்ணதுனால ஒரு வயலுக்கு இருபது கட்டு வீதம் மூணு வயலில் நமக்கு ஒரு அறுபது கட்டு சூப்பர் நேப்பியர் இருந்துச்சு. ஒவ்வொரு கட்டும் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது கிலோ வெயிட் இருக்கிற அளவுக்கு உள்ள கட்டுனா பார்த்துக்கோங்க. இதற்கு முழு காரணம் நம்ம பண்ண நடவு முறை தான். அதனால் நம்ம சூப்பர் நேப்பியர் நடவு வந்தவங்க வந்து இந்த மாதிரி பார் போட்டு நடவு பண்ணுங்க.